கனமழை காரணமாக தீவாக மாறிய ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து மீட்கப்பட்ட 400க்கும் மேற்பட்ட பயணிகள் தாம்பரம் சென்னை ரயில் நிலையம் வந்தடைந்தனர். தமிழகத்தின் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பெய்த கனமழை அந்த மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை பெருமளவில் பாதிக்கப்பட்டது. சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த நான்கு மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் வழங்கியதிலிருந்து அது மட்டுமின்றி நான்கு மாவட்டங்களுக்கும் பொது விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஸ்ரீவைகுண்டம் அருகே கனமழையால் மண்ணரிப்பு ஏற்பட்டு தண்டவாளத்தின் அடிப்பகுதியில் இருந்து ஜல்லி கற்கள் முழுவதும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் ரயில்வே தண்டவாளம் அந்தரத்தில் தொங்கியபடி நின்றது. ஞாயிற்றுக்கிழமை சுமார் 9:15 மணி அளவில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திற்கு வந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ் என்ஜின் டிரைவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ரயிலானது ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. ரயிலில் இருந்த பயணிகள் வேறு ரயிலில் கடந்து செல்வதற்காக காத்திருப்பதாக நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் ரயில்வே ஊழியர்கள் சிலர் கனமழை பெய்வதால் ரயில்வே தண்டவாளத்தில் உள்ள ஜல்லிக்கற்கள் அடித்து சென்றதால் தொடர்ந்து ரயில் செல்லாது என தெரிவித்தனர். மேலும் கனமழை பெய்து வருவதால் வெள்ள நீரில் ரயில் நிலையத்தை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் ரயிலை விட்டு வெளியே வர வேண்டாம், இந்த பிரச்சனை ஒரு சில மணி நேரத்தில் சரி செய்யப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையம் தனி தீவாக மாறியது. 2 நாட்களாக தொடர்ந்து ரயில் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் நின்றது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ரயிலில் இருந்த முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் ரயில் பயணிகள் தங்கள் கொண்டு வந்த உணவு மற்றும் மருந்தை எடுத்துக் கொண்டனர். உணவின்றி தவித்த மக்களுக்கு கிராம மக்கள் கோவிலில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் பால் போன்றவற்றை வழங்கி வந்த நிலையில் 2 நாட்களுக்கு பின்னர் ஸ்ரீவைகுண்டம் நிலையத்தில் வேறு எங்கும் செல்ல முடியாமல் சிக்கியிருந்த பயணிகளை கட்டணமின்றி சிறப்பு ரயில் சென்னை அமைத்து வர திட்டமிடப்பட்டு நிலைமை சற்று சீரான நிலையில் நேற்று மணியாச்சி ரயில் நிலையத்திலிருந்து ரயில் இயக்கப்பட்டது. அதன்படி 400க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து தற்சமயம் தாம்பரம் ரயில் நிலையம் வந்தடைந்தது.
6079 Tambaram 6079 Tambaram Santragachi special train number 06079 Tambaram Santragachi special
பாதிக்கப்பட்டிருந்தீங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எப்படி இருந்துச்சு?
will leave shortly from platform number 4.
ஆமா, படி வரைக்கும் கொடுப்பாங்க, பார்த்து போங்க.
Passengers, kind attention please. Train number 06606 Tiruchendur Chennai Egmore special train will leave shortly from platform number 5.
அதனாலேயும் வந்து வண்டி வந்து ட்ராக் ஃபுல்லாக வந்து, அதாவது ரயில்வே ட்ராக்கில் வந்து தண்ணி நிறைய போய் அரிச்சதுனால அங்கேருந்து போக முடியல. ஸோ மிட் நைட்டில் வந்து ட்ரெயின் கேன்சல் ஆகிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஹவர்ஸ் வந்து கொஞ்சம் <clears throat> எல்லாருமே என்டையர் ட்ரெயினில் இருக்கவங்கள வந்து ஒரு 3 பஸ்ஸு ஒரு வேன் நாட்களை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் லோக்கல் கேம்பில் கொண்டு போய் அரேஞ்ச் பண்ணாங்க. பட் அந்த கொண்டு போய் விட்ட பஸ் வந்து திரும்பி வந்து ரிட்டன் எங்களை கூப்பிட்றதுக்கு வராதனால, ஏன்னா அதுக்குள்ளேயும் வெள்ள லெவல் அதாவது அதிகமாகிடுச்சு. ஸோ பஸ்ஸு வந்து வர முடியல.
500 600 பேர் இருந்திருக்கோம். ட்ரெயின்லேயே தான் இருந்தோம்.
அண்ட் then வந்து மீதி ஒரு 800 பேர் கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ட்ரெயின்லேயே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு 36 to 40 hours ட்ரெயினில் தான் நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு வந்து பக்கத்தில் இருந்த மேலே, அதாவது ஸ்ரீவைகுண்டம் மேலே புதுன்ற ஊரில் இருக்கவங்க, மேலே அந்த ஊரில் இருக்கவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. குழந்தைகளுக்கு பால், வயசானவங்களுக்கு வந்து மெடிசின்ஸு மற்றதெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்க அந்த ஊர் மக்களுக்கு.
சாப்பாடு, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, பாத்ரூம் போகணும்.
நான் அதே மாதிரி நம் ஃபஸ்ட்டு வந்து டிரைவரை தான் பாராட்டணும் உண்மையாகவே. ஏன்னா ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகாமல் வந்து தடுத்துட்டார் உண்மையாகவே. டிரைவர் என்னோடய ஸ்பெஷல் thanks வந்து நான் டிரைவர் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் வண்டி எடுத்திருந்தால் அது ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகிருக்கும் உண்மையாகவே. அதே மாதிரி அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் மிஸ்டர் சவுக்கத் அலிகான் வந்து ரொம்ப கைண்டாக பிஹேவ் பண்ணார். மக்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாங்க. அவர் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் ட்ரை பண்ணார். அவரால் முடிஞ்சதை he did. அதே மாதிரி அவர் வந்து ஜென்செட் போட்டு தண்ணி ஃபுல்லாக ஏற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு மக்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டார் லோக்கலில். பட் சுற்றியும் வந்து வாழைத்தோப்பும் தண்ணி ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு. ஊர் மக்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் இருக்க பலசரக்கு ஐட்டத்தை வச்சு சமைச்சு கொடுத்தாங்க. தென் அடுத்த நாள் வந்து நேற்று காலையில் வந்து இவங்க நம்ம ஹெலிகாப்டரில் வந்து ஃபுட் பேக்கெட்ஸ் போட ட்ரை பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸாக லொக்கேஷனே வந்து பிடிக்க முடியல, எங்கே பார்த்தாலும் தண்ணி. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஹெலிகாப்டர் டீம் வந்து தனியாக வந்து சாப்பாடெலாம் போட்டு எங்கே நாங்கள் சாப்பாடு போட்டு, அப்புறம் ரெஸ்கியூ டீம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட முழங்கால் அளவு தண்ணியில் வந்து நாங்கள் நடந்து வந்தோம்.
நடக்கவே முடியல. ஆனால் அவங்க வரலைன்னா கஷ்டம் தான்.
நடக்கவே முடியல தண்ணி. அவங்க ரெஸ்கியூ டீம் வந்து உண்மையாகவே கவர்மெண்ட் வந்து நல்லா சப்போர்ட் பண்ண ரெஸ்கியூ டீமு. அப்புறம் இந்த வேலூர்னு பக்கத்தில் இந்த மக்கள் வந்து ஊர் மக்கள் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ரெண்டு ஊர் மக்களுமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. கவர்மெண்ட்டுக்கும் வந்து I thanks. And எல்லாமே ரயில்வே ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே நல்லாவே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பட் நாங்கள் அந்த டயத்தில் வந்து ஒரு 40 ஹவர்ஸ் கொஞ்சம் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தோம். மழை ஒரு ப்ளஸ் என்னென்னா அன்றைக்கி நைட்டு மழை பெய்யாமல் இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து எதிர்பார்த்ததோட அதிகமாக மழை பெஞ்சிருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் நாங்கள்.
இன்னைக்கு நாங்கள் வந்ததே பெரிய விஷயம்தான்.
என்னையோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ட்ரெயின் அரேஞ்ச் பண்ணாங்க.
ஆனால் இன்னும் தண்ணி பயங்கரமா
மெடிக்கல் டீம் ஒன்று தனியாக வச்சு எங்களுடைய ஹெல்த்துக்காக டேப்லெட்ஸு மெடிசின்ஸ்லாம் கொடுத்து ரயில்வே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து என்டையராக நாங்கள் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து, அதாவது அவங்க வந்து வாஞ்சி மணியாச்சி, அது வேலூர் வரைக்கும் நாங்கள் நடந்து வந்தோம். அந்த வேலூர்லேருந்து வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் ஸ்பெஷலாக வந்து பஸ்ஸு விட்டு அந்த பஸ்ஸுலேருந்து நடுவில் மெடிக்கல் டீமில் எங்கள் எல்லாருக்கும் உடனே யாராருக்கு முடியல அவங்களெல்லாம் பார்க்க சொல்லி நல்லா கைண்டாக பண்ணாங்க. ரயில்வே வந்து எல்லாமே நைட் ஃபுட்டுலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்கள் பண்ணாங்க. Thanks to Southern Railway officials and RW staffs and all government officials who involve.
இல்லைன்னா தண்ணியில் வந்திருக்க முடியாது.
என்னோட பேர் சிவகுமார்.
எங்க இருக்கீங்க சார் நீங்க?
குழந்தைங்களுக்கு பால் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கரண்ட்டில் நடக்க முடியல, இருட்டாயிருச்சு, நைட்டெல்லாம் இருட்டாயிருச்சு. பூச்சி இதெல்லாம் ஸ்மெல் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. யூரின் போகிறதுக்கெலாம் தண்ணி நிப்பாட்டிட்டாங்க. மறுநாள் தான் கொஞ்சம் மோட்டர்லாம் போட்டாங்க. மொதல் நாள் ஃபுல்லாக தண்ணி. அன்னைக்கு நைட்டு ட்ரெயின்குள்ளே தண்ணி வந்துருமோன்ற ஒரு பதட்டம் வேறு இருந்தது. பாம்புலாம் கொஞ்சம் வந்துருச்சு தண்ணியில் அடியிலலாம். அந்த மாதிரி பதட்டம் வேறு ஓடிச்சு, தண்ணிக்குள்ளே ட்ரெயின்குள்ளே தண்ணி வந்துருமோன்னு. ஆனால் வரல, thank God. அந்த அன்னைக்கு மழை பெய்யாததுனால தப்பிச்சிட்டோம். மற்றபடி எல்லாருமே ரொம்ப வயசானவங்களுக்குலாம் மாத்திரை கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ட்ரெஸ்ஸஸ் இல்லை, ட்ரெஸ் எல்லாம் வந்து ஈரமாக இருந்தது. எல்லாம் காய போட்டு யூஸ் பண்ணுறதுக்குள்ளே எல்லாமே அந்த ஸ்மெல்லு எல்லாமே தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அதுலேருந்து மீண்டு வந்ததே பெரிய விஷயந்தான். நடக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தண்ணி வந்து நல்லா முழங்கால் அளவு தண்ணி. அவங்க எங்களை பிடிச்சி தான் கடத்தியே விட்டாங்க. இல்லைன்னா அப்படியே இழுத்துட்டு போயிடும் போல். தண்ணி நிறைய இழுத்துட்டு போகுது, மாடுலாம் இழுத்துருதுன்னு சொன்னாங்க. அவங்க கைப்பிடிச்சி தான் கூட்டிகிட்டு வந்ததுனால தான் வர முடிஞ்சிச்சு. இல்லைன்னா இன்னும் ஒரு 2 நாள் ஆயிருந்தால் ரொம்ப எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்போம். இந்த அளவுக்கு வந்ததுக்கு என் பேர் மகிழ்ச்சி.
அந்த டைமில் மனநிலை எப்படி இருந்தது மேடம் உங்களுக்கு? இந்த டைமில் மனநிலை எப்படி இருந்தது உங்களுக்கு?
உடைய இது தெரிஞ்சிருக்கும். பட் ஆக்சுவலாக அங்கே வந்து எங்களோட இது எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு நைட்டு ஃபுல்லாகவே வந்து நாங்கள் அன்றைக்கே வெளியேறிடலாம் அப்படின்ற மனநிலைமையில தான் ஃபஸ்ட்டு இருந்தோம். அந்த சிக்கின அந்த ஒரு 20 மினிட்ஸுக்கு அப்புறமாலேருந்தே நாங்கள் வந்து எப்படியாவது வெளியே போயிடலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் அது தண்ணி வந்து டேம்லேருந்து திறந்து விட்டதுனால அதிகரிச்சுட்டே இருக்கு. அந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியில் போய் ஒரு கடைக்கு ஏதாவது வாங்க போகிற இது வரைக்குமே இருந்த தண்ணியே வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால யாராலையும் ஜென்ஸால் கூட வெளியே போக முடியல. ஃபஸ்ட்டு ஜென்ஸ்லாம் வெளியே போய் கொஞ்சம் குழந்தைங்களுக்காக ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆக அவங்களாலையும் வெளியே போக முடியல. ஸோ அதனால் எங்களுக்கு அன்னைக்கு நைட் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இருந்துட்டோம். பட் நெக்ஸ்ட்டு டே மார்னிங்லேருந்து வந்து எங்களுக்கு ஒன்றுமே யாராலையும் வெளியவும் போக முடியாதுன்ற சூழ்நிலை வந்தோன்னா, அந்த கிராமத்து மக்கள் அங்கே வந்து ஒரு கோவிலில் ஒரு 15-20 பேர் இருந்து, ஜென்ஸ் தான் கம்ப்ளீட்டாக, ஜென்ஸ் அண்ட் லேடிஸும் இருந்தாங்க. எல்லாருமே அவங்க அந்த சுற்றி இருக்கிற வீடுகளில் இருக்கிற பொருட்களை வச்சு எங்களுக்கு காலையில், மதியம், நைட்டு, ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்குன்ற மாதிரி என்னென்ன முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
புதுக்குடி மேலூர் மக்கள் சார், புதுக்குடி மேலூர் மக்கள்.
அக்கா, கரெக்டாக எத்தனை மணிக்கு அந்த இதில் நீங்கள் சிக்கினீங்க வெள்ளத்தில்? என்ன டைம் இருக்கும், எப்படி இருந்துச்சு?
அது ஆக்சுவலாக 8:25 இந்த ட்ரெயின் கிளம்புனது. கிளம்பி ஒரு 20 மினிட்ஸ் தான் இருக்கும், 9 o'clock அவ்வளோதான். அதுலேயே வந்து அங்கே நிறுத்திட்டாங்க ஸ்ரீவைகுண்டத்தில். ஏன்னா ஃபர்தராக அந்த இது வந்து தண்டவாளம் வந்து அங்கே உடைப்பட்டிருக்கு, சிக்னல் ப்ராப்பராக இல்லை அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு வெயிட்டிங்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க, சிக்னல் ப்ராப்ளம் வெயிட்டிங்குன்னு. ஸோ நாங்களும் வந்து இது கடந்துரும் அப்படின்ட்டு ஒரு 1 hour கிட்ட 10 மணி வரைக்குமே வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, பாஸ் ஆகி போயிடும் அப்படின்னு. பட் 10 மணிக்கு மேலே தான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. டிடிஆர் இவங்க எல்லாருமே வந்து இதுக்கு மேலே போகிறது கஷ்டம், ட்ரெயின் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அது ஒரு 11 மணி வாக்கில் எல்லாருக்குமே வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இனி மூவ் ஆகாது அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ மூவ் ஆகாது அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் வெளியே போகலான்னாலும் எங்களுக்கு வெளியும் போக முடியாது. பட் அந்த நைட்லேயுமே ஜென்ஸ் எல்லாரும் ஓரளவுக்கு வெளியே போய் ஏதாவது சாப்பிட வேணுமே இப்போ இங்கே இருந்தது அப்படின்னா போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க. அது வரைக்கும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் தண்ணிலாம் வந்து கம்மியாக தான் இருந்தது.
எத்தனை நாளாக அதில் இருந்தீங்க?
அதான் அன்னைக்கு அந்த நைட்டு 10 o'clockலேருந்து இப்போ இன்றைக்கி நேற்று வந்து ஒரு 12 o'clock மேலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ரெஸ்கியூவை. அது வரைக்கும் அதான் அந்த அந்த ஒரு நைட்டு அண்ட் ஒரு நாள் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டே மாதிரி மொத்தமாகவே நாங்கள் அங்கே தான் இருந்தோம்.
இதுக்கு முன்னாடி இந்த மழையெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்லை, சென்னையில் நாங்கள் இங்கே சென்னையில் இருக்கிறதுனால, ஆனால் நாங்கள் இருந்த ஏரியாவில் இந்த அளவுக்கு நாங்கள் தண்ணிக்குள்ளே சிக்கின மாதிரி நான் மாட்டினது இல்லை. ஆனால் சென்னையில் இந்த மாதிரி வெள்ளம் எல்லோரும் இந்த இது நியூஸில் தான் பார்த்துருக்கோம். அதான் இன்றைக்கி நாங்களே வந்து நியூஸில் வந்து சொல்கிற அளவுக்கு நாங்கள்
இல்லை, குழந்தைங்களாம் வச்சு எப்படி இருந்துச்சு உங்கள் மனநிலை?
இல்லை, ரொம்ப சீரியஸாகவே அங்கே வந்து தண்ணியில் ஃபுல்லாக வந்து நிறம விஷப்பூச்சிகள் எல்லாம் இருந்தது.
பீதியில் இருந்தோம் சார், பீதியில் இருந்தோம். வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதில் அந்த பீதியில் இருந்தோம். இதுக்கு மேலே வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுமோ, குழந்தைய வச்சுட்டு என்ன ஆகுமோ. ஏன்னா குழந்தைகளை தூக்கிட்டு நடக்க முடியாது. அந்த இப்போ நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் இழுவை தண்ணி இழுவைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஓடுற தண்ணியில் நடந்து போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்னால் அது கூட முடியல. அதுக்கப்புறம் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. எந்த நேரத்தில் என்ன நடக்குங்கிற பீதியில் தான் நாங்கள் அங்கே இருந்தோம். அப்போ எங்கேயுமே கம்யூனிகேஷன் இல்லை, யாருமே அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணல. அதுக்கப்புறம் ரெஸ்கியூ டீம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சேஃப் ஆனோம். இப்போ வந்து இங்கே வந்து நிற்கிறோம் சார் சென்னையில். என் பேர் புகழ்கோவன்.
கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வந்து மொதல் 2 நாளைக்கு இல்லாதது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம் சார். ஆனால் இப்போ வந்து 3வது நாள் வந்து எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ரெஸ்கியூ டீம் வந்து அருமையாக வேலை செஞ்சாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு சார்.
இந்த ஊர் பொதுமக்கள் என்ன மாதிரி ஹெல்ப் சார் பண்ணாங்க?
ஊர் பொதுமக்கள் வந்து தங்க சார், அவங்க வந்து ஹெல்ப்பு வந்து அவ்வளோ அருமை சார். யாரும் உலகத்தில் எங்கேயுமே நடக்காது சார். அங்கங்கே அவங்கவுங்க வீட்டிலேருந்து 1/4 கிலோ அரை கிலோன்னு அரிசி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அதில் சமைச்சு எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க சார். அது வந்து உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒரு அற்புதம் அந்த ஊர் நடந்துச்சு சார். மேல்குடி புதூர் மக்கள், சாரி என்ன ஊர் பேர்?
புதுநகரா? தெர்ல.
புதுக்குடி மேலூர் மக்கள் சார். புதுக்குடி மேலூர் அந்த ஊர் மக்களுக்கு நாங்கள் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கோம் சார். அவங்களுக்கு உங்கள் சார்பாக எங்களோட பெரிய நன்றியை தெரிவிச்சோம்.
சார், எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க அதை பற்றி சொல்லுங்க. எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அந்த
ஒரு ஃபுல் ட்ரெயினு ஃபுல்லாக ரிசர்வ் ஆயிடுச்சு சார். எந்த சீட்டுமே இல்லை அந்த ட்ரெயினில். அன்ரிசர்வ்லேயே ஆள் இருந்தாங்க. அப்போனா எவ்வளோன்னு பார்த்துங்க, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மேலே அங்கே இருந்தோம் சார். அப்போ வந்து ரெஸ்கியூ பண்ணி கூட்டு வந்தாங்க சார்.
இல்ல, நேத்து மார்னிங் வந்து எங்களுக்கு ரெயின் நிக்கல அப்படின்னா.
3 கிலோமீட்டர் ரெஸ்கியூவில் 3 கிலோமீட்டர் நடந்தோம் சார். நடந்து தண்ணிக்குள்ளே நடந்தோம். குழந்தைங்கள தூக்கிட்டு லக்கேஜை தூக்கிட்டு நடந்தோம். அதுக்கு ரெஸ்கியூ பீப்புள்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. குழந்தைகளை தூக்கி வச்சுட்டாங்க, லக்கேஜை தூக்கி வச்சுட்டாங்க. வயசானவங்க கூட அவங்களுக்கு கூட உண்டான ஹெல்ப்பெல்லாம் அவங்க பண்ணி எங்களை மீட்டு கொண்டு வந்தாங்க சார்.
சார் பேர் சார்?
என் பேர் புகழ்கோவன்.
சொல்லுங்கம்மா, என்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தீங்க?
என்ன
அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எப்படி இருந்துச்சு? உங்களை எப்படி மீட்டாங்க?
ரயில்வே ஸ்டேஷன்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஒரு குறையும் கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களால செய்தாங்க சார். நல்லா பார்த்துக்கிட்டாங்க. தண்ணி இருந்தது, கரண்ட்டு தண்ணி இருந்தது, கரண்ட் இருந்துச்சு.
அங்க என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்தது மேடம்?
சுற்றி வர தண்ணி. அதனால் ஒரு நாள் ஃபுல்லுக்கும் யாரும் வர முடியலை. ஏன்னா கழுத்தளவு தண்ணி போச்சுன்னா வர முடியாது இல்லையா, அதில் வரல. அப்புறம் ரயில்வே போலீஸில் அவங்க தான் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க, பிஸ்கெட் கொண்டு. ஆனால் ஊர் மக்கள் ஃபஸ்ட்டு நாடு ஊர் மக்கள் பார்த்தாங்க. ஸ்ரீவைகுண்டம் ஊர் மக்கள் சாதம், பால், காப்பி எல்லாமே பிள்ளைகளுக்கு உண்டானது அத்தனையும் கொடுத்தாங்க. நம்ம பெரியவங்களை விடுங்க, பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சத்துணவு மாவு உருண்டை செய்து கொண்டு கொடுத்தாங்க. அந்த குழந்தைகளுக்கு குழந்தை கையில் கொடுத்தாங்க. அது கொடுத்தாங்க, பால் கொடுத்தாங்க, வெறும் காப்பி கொடுக்க. அவங்க வீட்டில் உள்ளது தான், கடை எல்லாம் தண்ணி. அவங்க அவங்க வீட்டில் உள்ளதை எடுத்து ஒவ்வொன்றும் செய்து செய்து எதெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் கொண்டு கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அடுத்த நாள் போலீஸ் வந்துட்டாங்க, ஆர்பிஎஃப் வந்துட்டாங்க. அவங்களும் நல்லா செய்தாங்கப்பா. அங்கே ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்த ஆர்பிஎஃப் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாரு.
நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நன்றி.
பிஸ்கட் கொடுத்தாங்க, எல்லாமே நல்லா செய்து. நாங்கள் கவலைப்படலை, பயப்படலை.
வர முடியாது.
உங்க பேருமா?
பேருமா?
என் பேர், நாங்கள்
நீங்க எதுக்காக அங்க போயிருந்தீங்க?
நாங்கள் எங்கள் ஊருக்கு சாமி கும்பிட போயிருந்தோம்.
எங்கள் ஊரில் கோயில் சக்தி கோயில் கூடுறதுக்காக போயிருந்தோம்.
சரி, உங்க நேம்?
சொர்ணகாந்தி.
பார்க்குறோம். இது நாள் வரையும் பார்த்ததே இல்லை. அதுலேயும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த மழையை பார்த்ததில்லை. மெட்ராஸில் பார்த்துருக்கோம். இங்கே ஓரளவுக்கு பெய்யும், ஆனாலும் இந்த மழை கிடையாது. திருச்செந்தூரில் 5 மணிலேருந்து 7 மணி வரையும் ஊற்று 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 ஊற்றுன்னு ஊற்றிச்சு. ஆட்டோவிலே இருந்தோம். ரயில்வே ஸ்டேஷனில் ஆறு மாதிரி ஓடிச்சு. அந்த படியில் தண்ணி அடிச்சுக்கிட்டு ஆறு மாதிரி ஓடிச்சு. ஆட்டோவெல்லாம் திருத்திட்டோம். நாங்கள் ஆட்டோவை நிறுத்திட்டு அதில் உட்காந்துருந்தோம். ஸ்டேஷன் முன்னாடி ஒரு மரம் இது பண்ணி விழுந்துருச்சு. அப்படி ரொம்ப கஷ்டம். ஐயோ, திருச்செந்தூர் ஊர்லாம் ரொம்ப கஷ்டம்தான்.
அரசு உங்களுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை நல்லா பாதுகாத்துக்கிறாங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது?
அரசு வந்து பாதுகாக்கல, ஆர்பிஎஃப் தான் பாதுகாத்தாங்க. அரசுன்னு யாருன்னு பார்க்கல. ஊர் மக்கள் பார்த்தாங்க, ஆர்பிஎஃப் பார்த்தாங்க. ஆமாம், ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து எங்களுக்கு தண்ணியெல்லாம் போட்டு பார்த்தாங்க. ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷன் மாஸ்டர், அங்கே இருந்த ஆர்பிஎஃப் போலீஸ்காரங்க பார்த்துக்கிட்டாங்க. மற்றபடி மக்கள் பார்த்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட் நாள் மக்களை தான் பார்த்துக்கிட்டாங்க. பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த மக்கள் தான் பார்த்துக்கிட்டாங்க. மற்றபடி.